புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்தொன்று, இறைவார்த்தைகள் ஐந்து தொடக்கம் பதினொன்று. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். சிந்தனை. ஜெருசலேம் தேவாலயத்தின் அழகை சிலர் வியந்து பேசிக்கொண்டிருந்த போது இயேசு இறைவாக்குரைக்கின்றார். ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும். இயேசு இவ்வாறு சொன்னது கிறிஸ்துவுக்கு பின் எழுபதில் தேவாலயம் அழிக்கப்படுகின்றது. இயேசு இந்த இறைவாக்கை சொன்ன பின் தன் சீடர்களை எச்சரிக்கின்றார். குழப்பங்கள் வரும், போலி இறைவாக்கினர்கள் தோன்றுவர், போர்கள், கலகங்கள், பெரும் நிலநடுக்கங்கள், பஞ்சம், கொள்ளை நோய்கள் வரும். வானில் அச்சுறுத்தக்கூடிய அடையாளங்கள் தென்படும். ஏன் இயேசு இவற்றையெல்லாம் எதிர்வு கூறுகின்றார்? பதில் இலகுவானது. இயேசு இவற்றை சொல்லி தம் சீடர்களை அச்சுறுத்த முயலவில்லை. மாறாக வரவிருக்கும் இந்த குழப்பங்களை எதிர்கொள்ள அவர் அவர்களை ஆயத்தப்படுத்துவதற்காகவே இவற்றை கூறுகின்றார். இவற்றை கண்டு அவர்கள் அச்சமடையக்கூடாது, தவறாக வழிநடத்தப்படக்கூடாது. இயேசு நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள், திகிலுறாதீர்கள் என்று கூறுவதை நாம் நோக்க வேண்டும். வாழ்க்கை என்பது பஞ்சனை மெத்தை அல்ல. இந்த பாவப்பட்ட உலகிலே வாழும்போது குழப்பங்கள், ஏமாற்றங்கள், துஷ்பிரயோகங்கள், துன்மாதிரிகள், பிளவுகள் போன்றன எம்மை சுற்றி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை எதிர்கொள்ளும் போது நாம் அச்சமடையவும் கோபம் கொள்ளவும் நம்பிக்கை இழக்கவும் வழிவகுக்கலாம். குடும்ப முரண்பாடுகள், உள்நாட்டு கலவரங்கள், திரு அவைக்குள் பிளவுகள் வரும்போது நாம் அமைதியுடன் இருக்கவும் கடவுளையே நம்பி வாழவும் வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். இதனையே இயேசுவும் எதிர்கொண்டார். கைது செய்யப்பட்டார், பொய்க்குற்றம் சுமத்தப்பட்டார், சிலுவைச்சாவுக்கு தீர்ப்பிடப்பட்டார். ஆனால் அவர் இவற்றின் மத்தியில் அமைதியுடனே இருந்தார். அவர் எதிர்கொண்ட துன்பங்கள் புதுவாழ்வுக்கே வழிவகுத்தன. கடவுள் தம்மை அன்பு செய்து பணி செய்வோருக்கு இத்துன்பங்களை எல்லாம் நலமாக மாற்ற வல்லவர். எமது வாழ்வும் இத்தகைய குழம்ப குழப்பங்களுக்கு உள்ளாக நேரிடும் என்பதை இன்று சிந்திப்போம். அவ்வேளையில் நாம் எவ்வாறு செயலாற்றப் போகிறோம்? செபம். ஆண்டவரே, குழப்பங்களை நாம் எதிர்கொள்ளும் போது உம்மில் நாம் கொண்ட நம்பிக்கை தளர்வுறாதபடி காத்து கொள்ளும். ஆமென்.